தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமேன். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே. மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Prompt our actions with your inspiration, we pray, O Lord, and further them with your constant help, that all we do may always begin from you and by you be brought to completion. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை செயின்ட் ஃபௌஸ்தினூஸ் அண்ட் ஜோவிதா நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய theme, Take up the cross and follow me.
திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். மோசே மக்களை பார்த்து கூறியது: இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட. அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடைமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆனால் உனது உள்ளம் விலகிச் சென்று நீ செவிகொடாமல் கெட்டதலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் இன்று நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன்வைக்கிறேன். நீயும் உனது வழிதோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவிகொடு, அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உன் நீடிய வாழ்வு. அதனால் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திரு
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவகாலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தா நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
ஆண்டவரை நம்புவோர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும்.
ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If anyone wants to be a follower of mine, let him renounce himself and take up his cross every day and follow me. என் பொருட்டு தன் உயிரை இழப்பவரோ அதை காத்துக்கொள்வார். Forgetting oneself, denying oneself, opening oneself, false gods, new idols. If you love Yahweh your God and follow His ways, keep His commands, His laws and His customs, you will live. உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி, அப்போது நீ வாழ்வாய். தன்னையே மறக்க, தன்னையே மறுக்க, திறக்க, துறக்க. Pecunia, pulcherrima, prestige, power, pleasure, profit. பணம், புலனின்பம், மதிப்பு, அதிகாரம், சிற்றின்பம், லாபம். இயேசு அன்பார்ந்தவர்களே, இவைகள் எல்லாம் இந்த தவக்காலத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிற விழுமியங்கள். இவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அதை உள்வாங்கி அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். வாழ்வை அதற்கு தகுந்தாற்போல் அமைத்து கொள்ள வேண்டும். ஆகவே கடைசியில் நான் சொன்னேன், பணம், புலனின்பம், மதிப்பு, அதிகாரம், சிற்றின்பம், லாபம், இவைகள் மனத்துக்குள் ஆக்கிரமித்து கொண்டிருந்தால் அதைத்தான் நாம் பின்பற்றி கொண்டு இருப்போம். இந்த பணம் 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 என்று அலைபவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு இந்த நான் டீட்டெயில் ஸ்டோரிஸ் என்று பள்ளிக்கூடத்திலே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் இந்த மைதாஸ் ஸ்டோரி. மைதாஸ் என்பவன் பணத்துக்காக அலைகிறான். ஆகவே கடவுள் அவனுக்கு என்ன சொல்கிறார்? சரி, நீ இவ்வளவு தூரம் அலைகிறியே, நீ தொட்டதெல்லாம் தங்கமாக மாற வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டான் கடவுளிடம். அப்படித்தானே? சரி, நீ தொட்டதெல்லாம் தங்கமாகும். எதை தொட்டாலும் தங்கமாகுது. சாப்பாடை தொடுறான், தங்கமாயிடுச்சு. தண்ணியை தொடுறான், தங்கமாயிடுச்சு. அவர் மகள் வரான் வீட்டுக்குள்ளார, மகள் ஐயோ மகளே தான் மக தங்கமாயிட்டார்.
எல்லாம் தங்கம், என்ன செய்ய முடியும்? எல்லாம் தங்கமானால் வாழ முடியுமா? அந்த நற்செய்தியினுடைய கடைசி வரி, உலகம் முழுவதையும் நீ ஆதாயமாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை இழந்தாய் ஆனால் என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. இதுதான் சவேரியாரை அந்த உலக நாட்டத்திலிருந்து விடுவித்து அவர் ஆன்மீகத்தை மேற்கொண்டார். இன்றும் கோவாவிலே அழியாத உடலோடு இருக்கிறார். Focus on gratitude, give up worry, trust in divine providence, give up bitterness, turn to forgiveness, give up anger, be more patient, give up negativism, be positive. நன்றியுள்ளவனாயிரு, கவலைப்படாதே, இறை பராமரிப்பில் நம்பிக்கை கொள், கசப்பானவற்றை மற, கோபத்தை துறந்து மன்னிக்க பழகு, பொறுமையை கடைபிடி, எதிர்மறையானதை விடுத்து நல்லவற்றை நாடு. சில பேருக்கு எது எடுத்தாலும் ஒரு வகையான நெகட்டிவிசம், இது அப்படி, இது சரியில்லை, அது சரியில்லை என்று உலகத்தையே கரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இவைகளிலிருந்து மாற வேண்டும். நம்முடைய எண்ணம் மாறினால் வாழ்க்கையும் மாறும். இறைவனுடைய வார்த்தையை வைத்து வாழ்ந்தோம் என்றால் கசப்பானவைகள் கூட நல்லவையாக மாறும். உப்பு நீரானது இந்த நெல்லி மரக்கட்டையினால் வடிகட்டப்பட்டு சுவை நீராக மாறுகிறது. வாழ்க்கையிலே நமக்கு பல கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், இப்படி பல வகையான எதிர்மறையானவைகள் வரும், இருக்கும், பார்க்கக்கூடும், அனுபவமாக வரும். அவைகளை நீ எப்படி வடிகட்டி எடுத்துக்கொள்கிறாய்? அது ஆண்டவருடைய வார்த்தைகள். ஆண்டவருடைய வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியும் உள்ளத்தில் போட இந்த கசப்பை அது எடுத்துவிடும். மறுபடியும் மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தையை நீ உள்ளத்தில் போடுவாயானால், உள்ளத்தில் தக்க வைப்பாயானால், உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அது கழுவும், சுத்தமாக்கும், தூய்மையாக்கும். மறுபடியும் மறுபடியும் அதை முயற்சி செய்.
ஜெபம். Lord, direct our actions by your holy inspiration and carry them toward by your gracious help. அன்பு தந்தையே இறைவா, நீர் உமது ஆவியினால் எங்களை வழிநடத்தி உமது அன்பினை சுவைத்து பிறரோடு பகிர்ந்து வாழ வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. Having received the blessings of your heavenly gifts, we humbly beseech you, Almighty God, that they may always be for us a source of both pardon and of salvation. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
அன்பார்ந்தவர்களே, நாளை தினம் தவக்காலத்தின் முதல் வெள்ளி மாலையில் திருப்பலிக்கு முன்னதாக சிலுவை பாதை ஜெபிக்கப்படும். தினமும் Anboli டிவியில இந்த மூன்று நிமிட சிலுவை பாதை ஒளிபரப்பாகிறது என்பதையும் அறிவிக்கின்றோம். லிமெக்ஸ் டிவி என்ற ஆப் நீங்கள் தருவித்து கொண்டால் அதில் இருபத்தி நான்கு மணி நேரம் Anboli டிவி நிகழ்ச்சிகளையும் காணலாம். நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.